கவிஞர் கண்ணதாசன் திமுகவில் இருந்தபோது கலைஞர் கருணாநிதிக்காக முரசொலியில் எழுதிய கவிதை இது. கதையுரைப்பார் கவிதை செய்வார் கதையரங்கில் தான் நடிப்பார். கதையுரைப்பார் கவிதை செய்வார் கதையரங்கில் தான் நடிப்பார். வதை மிகுந்த நாட்டினுக்காய் வதை மிகுந்த நாட்டினுக்காய் வன்சிறையில் தவம் புரிவார். எதை நினைக்கும் வேளையிலும் எதை நினைக்கும் வேளையிலும் என் கழகம் என் கழகம் அதை மறவேன் என்றறைவார். ஆர்வத்தின் மொத்த உரு இளமீசை புதுமீசை என்றாலும் தமிழுருவில் வளர்மீசை கொண்ட இவர் வற்றாத கலை தம்பி. நட்பினுக்கோர் பிசிராந்தை நட்பினுக்கோர் பிசிராந்தை நம் கருணாநிதி என்பேன், நம் கருணாநிதி என்பேன்.